எல்லாம் சொல்றோம் வாழ்க்கையில எனக்கு இது கஷ்டம் அது கஷ்டம், நான் வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு பிரச்சனை எனக்கு அவ்வளவு பிரச்சனைன்னு. arunagirinathar-க்கு வந்ததை விடவா நமக்கு பிரச்சனை வந்துட போது? வாழவே வேண்டாம், வாழ்ந்தது போதும்னு திருவண்ணாமலையினுடைய கோபுர குடவரையின் மேலே ஏறி கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு விழற போது கூட அவருக்கு தெரியல. தெரியாம தான் முருகான்னு கீழே விழுந்தார். அவர் முருகான்னு ஒரு தரம் சொன்னதுனால முருகப்பெருமான் என்ன பண்ணார், ஓடி வந்து அவர் அப்படி பூச்செண்டு தாங்குவது போல தாங்கி சொன்னார், அருணகிரி நீ உலகமுய்ய திருப்புகழை பாடுன்னார். பாடு அப்படின்னு உடனே அவர் பாடில்ல. பாடுன்னு உடனே சொன்னார், என்ன போய் பாடுங்கிறியே, எனக்கு என்ன சுவாமி தெரியும்? ஏவினை நேர்வழி மாதரை மேவிய ஏனனை மூடனை நெறிப்பேனா ஈனனை வீணனை ஏடு எழுதா முழு ஏழை. சுவாமி நான் பள்ளியினுடைய வெளி மதில் நிழலில் கூட ஒதுங்கி அறியாதவன், மழை பெஞ்சா கூட வாதியார் வீடுனா நுழைய மாட்டேன், ஒண்ணும் அறியாத மூடன் என்ன பாடுன்னு. அப்ப அவர் வேலாயுதத்தாலே அவருடைய நாவிலே ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எழுதி முத்து முத்தாக பாடுன்னு அவருக்கு முதல் கொடுத்தார். அதையே அருணகிரி பெருமான் தனக்கு முதல் அடியாக எடுத்துக்கொண்டு பாட ஆரம்பித்தார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்திச்சரவண முத்திக்குரு வித்து குருவரன் என ஓதும் முக்கட்பர மக்கட்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிப்பேன பத்து தலை ரத்தக்கணிதோடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்துகிரியில் இரவா.